Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றி தெரிவிச்சுக்கிறப்பா. வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்ப்போம். உண்மையிலேயே நாராயணன் இவ்வளோ பெருசாக வாங்கிட்டு வருவான்னு நான் நினச்சி கூட பார்க்கலப்பா. கொஞ்சம் பொறுத்துக்கடா, எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம் அப்படின்னு எங்கள் பிளாட் விஷயத்தை சில சில விஷயங்களை ஒன்று ஒன்றா சரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது 10 தொட்டி இருக்குது, அதையெல்லாம் சரி பண்ணுவோம், ஒரே தொட்டி ஆக்குவோம். தண்ணிக்கு வந்து மழைநீர் சேகரிப்பு செஞ்சு இந்த மஞ்சள் தண்ணியை கொஞ்சம் வெள்ளை தண்ணியாக மாற்றிடுவோம் அப்படின்னு எல்லாம் ஐடியா பண்ணி புதுசாக வந்திருக்கிற ஓனர்கள், பழைய ஓனர்கள் எல்லாமே ஏதாவது ஒன்று நல்லது பண்ணுவோம், பண்ணுங்கம்மா அப்படின்னு ஆதரவு கொடுத்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுங்குள்ளே அவசரப்பட்டு இந்த நாராயண பையன் இங்கே பாருங்கள், இவ்வளவு பெருசு தேவையே இல்லைப்பா, அவசரப்பட்டு வாங்கிட்டு வந்துட்டான். இருந்தாலும் பரவாயில்லை, அவனுக்கு மெட்ரோ வாட்டர் வந்துருச்சுல்ல, நம்ம பிடிச்சி வச்சு அதில் குளிச்சுக்கிருவோம். இந்த மஞ்சள் தண்ணியை மிச்சத்துக்கெல்லாம் புழங்கிக்கிருவோம். ஏன்னா திடீர்னு மஞ்சளாக வருது, திடீர்னு வெள்ளையாக வருது, காத்துக்கிட்டு இருக்கிறதா இருக்குமா? பக்கெட்டில் பிடிச்சி வச்சு படிகாரத்தை போட்டு ஒரு அலசு அலசி இவ்வளோ வேலை செய்கிறதா இருக்குது. அதனால் மெட்ரோ வாட்டர் தண்ணி இதில் ஊற்றி வச்சுக்கிட்டோம்னா நம்ம ஈஸியாக புழங்கிக்கிறலாம்னு அவன் என் பேச்சை கேட்காமையே வாங்கிட்டு வந்துட்டான். நான் என்ன நினச்சேன்னா ஒரு 4 குடத்தில் பிடிச்சி வச்சுக்கிட்டு இன்னொரு பக்கெட் இருக்குது அதுலேயும் பிடிச்சி வச்சுக்கலான்னு பார்த்தேன். ஆனால் அவன் கேட்கல. இங்கே பாருங்கப்பா எவ்வளோ பெருசுன்னு, 1000 லிட்டருன்னு நினைக்கிறேன். 1000மா 500 எனக்கே புரியலை. இல்லை இல்லை 100 லிட்ரு, சாரிப்பா 100 லிட்ரு. ஏன்னா நாங்கள் மேலே வச்சுருக்கிற டேங்கு 1500 லிட்ரு. மிச்ச பேரெல்லாம் சில பேர் 500 1000 வச்சுருக்காங்க. நான் ஒரு வீட்டுக்கு வந்து 500 வச்சேன், இந்த வீட்டில் 1500 வச்சோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய ட்ரம்முன்னு. ஏற்கனவே பெட்ரூமில் ஒரு சின்ன பக்கெட்டு வச்சுருக்கேன். இதை வேறு இவன் வாங்கிட்டு வந்துட்டான். சொன்னால் கேட்கல, மாற்றவும் முடியாது. சரி அவன் ஆசையை ஏன் கெடுக்கணும், பிடிச்சி ஊற்றி வச்சுக்கிறட்டும் அப்படின்னு விட்டுட்டேன். ஏன்னா மேலே இருக்கிற தொட்டியை, அதாவது 10 தொட்டி இருக்குது, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஒரே தொட்டியாக மாற்றலான்னு ஐடியா பண்ணுறோம். அது செட் ஆகுமான்னு தெரியலை. எல்லாருக்கும் தண்ணி கிடைக்கணும். இப்போ தனித்தனியாக ஒவ்வொருத்தரும் சின்ன தொட்டிக்கு தண்ணி எடுக்கும்போது நிறைய தண்ணி மோட்ரு போட்டு மறந்து கீழே போயிடுது. அது ஒரு பிரச்சனையாக போயிட்டுருக்கு. அதனால் எல்லாம் ஒத்துமையாக பேசிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எப்போ பேசி முடிவெடுத்து என்றைக்கு செய்கிறதுன்னு அவசரப்பட்டு இந்த பெரிய ட்ரம்மை வாங்கிட்டு வந்துட்டேன். ஆல்ரெடி இந்த சிகப்பு பக்கெட்டு பெருசாக இருக்கும், அதில் பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கேன். அவசரப்பட்டு ஏன்டா வாங்கிட்டு வந்த அப்படின்னா, இவ்வளோ நாள் மெட்ரோ வாட்டர் வரல, இப்போ வரதில்ல, அதனால தான் வாங்கினேன்ட்டேன். மூடியும் போட்டு நல்லா வெள்ளையாக இருக்கிறதுனால அழுக்கு படாமல் பார்த்துக்கலாம், நல்லா தான் இருக்குது. அதனால் சரி ஓகே வாங்கிட்டு வந்துட்டான், என்ன செய்கிறது, பிடிச்சி வச்சுக்கலான்னு விட்டுட்டேன். இப்போ அடுத்து மிச்ச வேலைகள் இருக்குது, நிறைய வேலைகள் இருக்குது எங்கள் பிளாட்டில். அதனால் அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், நாய் இதே ரொம்ப இருக்குது. சில நேரம் நைட்டில் கூட தூங்க முடியாது, ஒத்துமையாக கத்திக்கிட்டு இருக்கோம். என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதுவும் வாயில்லாத ஜீவன், ஒன்றும் பண்ண முடியல.
அது ஒரு பிரச்சனையாக போய்கிட்டு இருக்குது. அவசரப்பட்டு இவ்வளோ பெரிய ட்ரம்மை ஏன்டா வாங்கினா அப்படின்னு கேட்டப்பா. அதுக்கு அவன் சொல்கிறான், தேவையானது தேவையான நேரத்தில் வாங்கிடணும்ப்பா, அப்போத்தே நல்லதுன்னு நீ தானே சொல்லி கொடுத்தேன்ட்டான். நான் எதுக்கோ சொன்னால் அவன் இதுக்கு பயன்படுத்திக்கிட்டான் அந்த வார்த்தையை. சரி பரவாயில்லன்னு விட்டுட்டேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரை பாய்ப்பா.